குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுத்தோம், இப்ப ஆயிரத்தி ஐநூறு கொடுக்க இருக்கிறோம். எங்க அம்மாவுக்கு ஆயிரம் கொடுத்தீங்க, என் தங்கச்சிக்கு ஆயிரம் கொடுத்தீங்க, என் தம்பிக்கு ஆயிரம் கொடுத்தீங்க. தமிழ் மகன், புதுமை பெண், குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ஆயிரம். சரி, படிக்க போகும்போது என் தம்பிக்கு ஆயிரம், படிக்க போகும்போது என் தங்கச்சிக்கு ஆயிரம், படிச்சுட்டு மூணு ரெண்டு வருஷத்துல நின்ன பிறகு ஆயிரம் எவன் கொடுப்பேன்? படிக்க போகும்போது ஆயிரம், படிச்சுட்டா வேலை கிடைக்குமா? எங்க அம்மாவுக்கு, என் தம்பிக்கு, என் தங்கச்சிக்கு ஆயிரம் கொடுக்கறத நிறுத்து. ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் கோடி செலவாகுது. அதுல ஒரு ஆண்டுக்கு அந்த பன்னெண்டாயிரம் கோடி ரெண்டு வருஷம்னாலும் இருபத்தி நாலாயிரம் கோடி செலவாகுது. அந்த இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு எனக்கு வேலை வாய்ப்பை பெருக்கிறதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வா. படிச்சுட்டு வெளியில் நிக்கிற எனக்கு வேலை கொடு. நான் என் ஆத்தாளுக்கு ஆயிரம், என் தங்கச்சிக்கு ஆயிரம், என் தம்பிக்கு ஆயிரம் நான் கொடுக்குறேன். இருபத்தி நாலாயிரம் கோடியை இலவசம் நீங்க கொடுத்துட்டு இதுல இழக்கிற பணத்தை எங்க வாங்குற? கடன் பத்து லட்சம் கோடியை தொடுது, வட்டி மட்டுமே அறுபது எழுபதாயிரம் கோடி கட்டுறோம். இதெல்லாம் பதில் இருக்கா? கடன் வாங்கி கடன் வாங்கி செலவழிப்பது வளர்ச்சின்னு ஒரு நாடு சொல்லுதா, சொல்ல வருதா? தடையற்ற மின்சாரம், தரமான போக்குவரத்து, பயணிக்க நல்ல பாதை, குடிக்க தூய நீர், படிக்க உயர்ந்த கல்வி, பார்க்க சிறந்த மருத்துவம் இந்த நாட்டில் இருக்கா? அதுக்கு இந்த பணம் முதல் பத்து லட்சம் கோடி செலவழிக்கப்பட்டிருக்கா? யார்கிட்ட பதில் இருக்கு? யார்கிட்ட பதில் இருக்கு?